Hey guys, welcome back to our channel. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்புற வீடியோ போட்டிருப்பேன், அது பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்க சாமியெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. கலைவாசும் எப்போவுமே தனியாக தான் போவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இருமுடிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஐயர் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்காரு. இது கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இடுமுடி எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிற வீடியோ வரும். ஸோ பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, வில்லாளி வீரனே சரணமையப்பா, வீரமணிகண்டனே சரணமையப்பா.
போய் உட்காருமா, உட்காரு போய். ஏன்
ஓம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சாமியப்பா ஐயப்பா
சொல்லணும்? நீங்கள் சொன்னால் தானே அவன் சொல்லுவா.
ஒரு காய்
வரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா ஈசமகேசா எங்குலநாதா சுவாமியே.
வாழைக்காயில தலை வெட்டாத பாப்பாளுக்கு நான் குண்டு காயை போட்டுட்டு வரேன்னா அப்புறம் நீ அதுக்குங்காட்டி அப்புறம் போட்டுட்டு வேண்டியதானே. இதெல்லாம் உரைக்கணும் அதுக்கு வச்சுரு.
அவருக்கு நினப்பே இல்லை. சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சுவாமியப்பா சுவாமியே சுவாமி.
இது சோப்பனம் வச்சு எல்லாம் இப்படி இதெல்லாம் உரைக்கணும் போட்டு. ம் தலை வெட்டு.
அங்கே கீழே கருப்பல் துணி ஒன்று இருக்குது பாருங்க. சுவாமியே ஐயப்போ. ஐயப்பா, ஒரு பொட்டு கீழே தான் வச்சுட்டீங்க. சாமியப்பா சரணமப்பா சுவாமியே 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 ஐயப்போ சாமியப்பா சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா ஈசமகேசா ஐயப்பா ஈசமகேசா ஐயப்பா எங்குலநாதா எங்குலநாதா மாமலவாசா மணிகண்ட தெய்வம் மாமலவாசா மணிகண்ட தெய்வம் சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமப்பா ஐயப்பா வரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சரணமப்பா சரணமப்பா ஐயப்பா வரணுமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா ஈசமகேசா ஐயப்பா ஈசமகேசா ஐயப்பா எம் குலநாதா அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே சுவாமியே சரணமையப்பா.
இந்த காய் முன்முடியில் ரெண்டை வச்சுருக்கு சாமி, பின்முடியில் ஒரு மூணு காய் வச்சுக்கலாம். பின்முடியில் ஆ முடியுமாங்க போய் முன்னால் ரெண்டு காய் வச்சு, இரு காய் மூணு காய் வச்சு கட்டு, குழந்தைக்கு மூணு காய் வச்சு கட்டு.
ஐயப்பா தெய்வமே சரணமையப்பா.
மடியில் வச்சுக்க, நல்லா பிடிச்சி ஆயா மடியில் வச்சுக்க, மடியில் வச்சுக்க.
சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சரணமப்பா ஐயப்பா வரணுமப்பா ஐயப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா ஈசமகேசா ஈசமகேசா ஐயப்பா ஹரிஹரபுத்ரா ஐயப்பா ஹரிஹரபுத்ரா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா கொஞ்சம் சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா ஐயப்பா வரணுமப்பா ஐயப்பா வரணுமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா ஈசமகேசா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சரணமப்பா வரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சுவாமியப்பா ஐயப்பா வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே சுவாமியே ஐயப்போ போ சுவாமியே தேகபலந்தா ஐயப்பா பாதபலந்தா ஐயப்பா தேகபலந்தா ஐயப்பா பாதபலந்தா ஐயப்பா பம்பாநாதா பா பம்பாநாதா ஐயப்பா.
வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுல்ல.
பம்பாநாதா ஐயப்பா பம்பாநாதா ஐயப்பா பந்தராஜா ஐயப்பா பந்தளராஜா ஐயப்பா மகிஷிமர்தன ஐயப்பா மகிஷிமர்தன ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா ஐயப்பா சரணமப்பா சரணமப்பா ஐயப்பா வரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா மணிகண்ட தெய்வம் வா மணிகண்ட தெய்வம் ஐயப்பா மாமலவாசா மாமலவாசா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வரணமப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா சரண்
நடுவில் இருக்குது.
சுவாமியே.
சில்லறை காசு கொண்டாந்தம்மா.
ஆ அங்கே இருக்கு.
உள்ள போடு உள்ள போடு உள்ள போடு.
ம் போடுங்க. இரு இரு, போட்டுக்கலாம்.
கிளம்பி கரெக்டாக அவங்க இருக்காங்க
ம்.
அவங்க அம்மா இருக்காங்க.
ஐநூறு தான் வச்சுருந்தேன். தை மா இது மார்ச் கடைசி போகலான் இருக்கிறேங்க.
ம்
சந்தோஷம் தான்.
போக முடியலன்னா என்ன பண்ணுறது? ஒரு ஐநூறு போட்டு விட்டுட்டா அந்த நேரம்
இப்போ போக முடியாது, போகும்.
என்னண்ணா?
மோகன் ஒரு தடவை மொளம்
இல்லை, நான் வச்சிருக்கேன்.
மோகன் ஒரு
நமக்கு கூட்டத்து பரவாயில்ல, திருப்பூர் தனியாக கூட போயிட்டு வந்துடுவேன். வ- வர்ற சாமி நம்ம
நடேசனை வீடியோ மட்டும்னா அப்புறம் போடுங்க.
நான் மாலை எடுத்துக்கிறேன்.
மாரியம்மனுக்கெல்லாம் கொடுமா. மாரியம்மனுக்கு அந்த ராகத்தாய்க்கு எல்லாம் கொடுத்துட்டியா? இந்த இதுக்கு
ஆ, அந்த மாலை கதம்பம் தேங்காய் பழம் வச்சு கட்டிக்கணும். தேங்காய்
மாரியம்மன் ஒன்று இருக்க மாட்டேங்குது.
என்ன எங்கே
செவ்வாழை இல்லையா? ஒரு வேற இருந்தாலும் நடத்திட்டு அதை எடுத்து கொடுத்துட்டு சாமிக்கு மாரியாய்க்கு.
வாங்க வாங்க.
ஒரு வாரம் இருந்தாலும்மா அடுத்த இல்லையா? போதும்போது கணக்கான காய் தான். தேங்காய் பற்றி என்ன இருக்குது? ம், போதும் போதும், நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் வைங்கம்மா. எல்லாம் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு.
போங்க.
நெல்லிக்காயோட ஒரு காய் வச்சா போதும். முன் முடியல.
நெய்க்காய் எவ்வளோ இருக்குங்க? நெய்க்காய் மட்டும்தான்.
ஒரு காய் போதுமா?
நெய்க்காய் மட்டும்தான்.
ஆ, முன்முடியில் மஞ்சள் மாதாவுக்கு ஒன்று. கேரளாக்காரர்கள் அதுதான் செய்கிறான். ஒரு காய் வச்சு கட்டி கட்டிட்டு.
சாமி வந்து சாமிக்கு மட்டும்.
என்னண்ணா?
ம்.
ஐயரும் நூறுரூவா போட்டு.
நான் மஞ்சு மாதா பதினெட்டாம் படிக்கு ஒன்று கட்டு, நீயே கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவரே கட்டுறாரு.
மூணு வருஷம் ஆயிடுச்சு. நீ எல்லாம் அங்கே சன்னிதானத்தில் தேவஸ்தானம் படிங்க.
வெங்கடேஷ் மூணு வருஷம் மணி எடுத்துடலாம்ல? மணி எடுத்துடலாம்ல?
ஆ
அங்கே மேல்சாந்தியில் ஆள் இருப்பாங்க இதுக்குன்னு குருகாணி கொடுக்குறதுக்கு.
ஆமாம். ஆ ஆ
அப்பயே நூற்றி எட்டு ரூபா வாங்கினாங்க.
என்ன
அதெல்லாம் போய் இப்போ பார்க்குறதுன்னா உங்களால முடியாது.
குரு காணிக்கை, குரு
கூட்டம்.
குரு காணிக்க காணிக்கை கொடுக்கணுங்க.
ஆவறதுனா காணிக்கை வாங்கணும், குருசாமி வாங்குவாங்கல்ல.
அது அது பதினெட்டு வருஷம் குரு காணிக்கை கொடுத்துட்டு நாமளே மாலை போடலாம், மாலை கழட்டலாம்.
தென்னங்கன்று தானே கொண்டு போவாங்க. ஆமாம்.
ஒரு வருஷம் மாலை கழட்டிட்டு இருந்தது பத்தாயிரம் பேர்.
ஆஹா.
இல்லைம்மா, மெட்ராஸ்காரர் வந்து கழட்டுக்குன்னு கழட்டி கொடுத்தார். இதெல்லாம் கழட்டக்கூடாது.
காணிக்கை கொடுக்கணும்.
யார் கழட்டு குருசாமி தானே கழட்டுக்குனாலும் கழட்டக்கூடாது நம்ம.
இருங்க, அவங்க எடுத்து போடுவாங்க, இருங்க.
அது அங்கேயே மாலை கழட்டி போட்டு அது எங்கே தண்ணி அடிச்சுட்டு போச்சா என்னன்ட்டு எல்லாம் நம்மளை பிச்சு உதறி போட வேண்டியது இருக்கா.
ஆ நிறையா சரி.
எதையோ செய்யலாங்க. விரதத்தை வீட்டில் போய் சாமி கும்பிட்டு விரதத்தை முடிச்சுன்னு சொல்லி இங்கேயோ போய் என்னமோ பண்ண அப்படி நொறுக்கி நொறுக்கிடுவேன்.
வாசு இந்த போட்ட
அது கம்மனு கட்டி
ம் கட்டியாச்சு. நீ கம்முன்னு இரு சாமி, தொடவே கூடாது. இதுதான் சாமி வந்துருக்கிறாரு. நீ இறக்கி வச்சுக்கலாம், ஏற்றிக்கலாம், நீயே தூக்கி தலையில் வச்சுக்கலாம். நீங்கள்
வச்சுட்டு
வெத்தலை பாக்கு இதெல்லாம் அதில் போயிருன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் ஒட்டுக்கப்ப எல்லாம் பா அப்படியே பேக் பண்ணி கொடுத்துட்றான் கடையிலேயே.
அதுக்கு தான் ஆர்டர் போட்டான்.
என்னங்க
அதுக்கு தான் ஆர்டர் போட்டான். பிளாஸ்டிக் கொண்டு வரக்கூடாது.
பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து தரக்கூடாது.
ஐயோ, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க?
இல்லை இல்லை
இல்லை, இந்த ஒரு வருஷம் ரெஸ்ட்ரிக்ஷன். அடுத்த வருஷம் வந்து
இப்போ பிளாஸ்டிக்கில் போடக்கூடாதுங்க சட்டப்படி. அங்கே எக்கச்சக்கமான இரும்புகள் இருக்குது.
மிருகங்கள் இருக்குல்ல, அடுத்த வருஷம் கிளாஸ் போடணும்.
அதெல்லாம் தீயை வச்சு அடித்தாலும் அத்தனை கூட்டத்துக்கும் பாதிக்கும். இதுவரையில் கிட்டத்தட்ட பத்தொம்பது இருபத்தோரு லட்சமாட்டு போயிருக்குது. இன்னும் இந்த மார்கழி ஃபுல்லாக தை மூணாம் தேதி அஞ்சாம் தேதி வரையில் மணி ஆயிடுச்சு. போய் குளிக்கலாங்கன்னா மேலே ஏறணும் அப்படின்னா உடனே வந்து குளிச்சுது கைகிட்ட சாமி பதினெட்டாம் ம் ஆ பதினெட்டு பதினெட்டாம் படிக்கு
ஜோன்லாம் போய் பிள்ளையார் சபரிபீடம் மேலே போகும்போது தேங்காய் வெயிட் எடுத்துட்டு போயிடுவியா?
நாலு நாலு காய் போட்டு போகிறோம்.
ஒன்று மூணு ஆறு காய் எடுத்தாகணும்.
அவளுக்கு சேர்த்து நீ ஏற்றுவியா? ஒரு ஜோல்னா போய் வச்சுக்கோ.
ஆறு காய்
அதான் ஒரு ஜோனை பையனா
ஒண்ணுதான்
ஆறு காய் எடுத்தே ஆகணும். நீங்கள்
பதினெட்டாம் படிக்கெல்லாம் இங்கே இருக்குதுங்களா? இல்லை பதினெட்டாம்
இல்லை கண்ணா,
மழை வருது, பந்தர் இருக்குதுல்ல, அப்படியே உள்ள கொண்டே அங்கே வச்சிருங்க.
கதம்பு வச்சிருந்தேன், இதெல்லாம் தீர்த்துட்டாங்களா?
என்னங்கண்ணா
பழம் செவ்வாய் வைக்கலாம்.
அந்த ஆளுக்கு
இல்லை இல்லை, இதான் இருக்குது சாரி.
அம்மா, அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணு, அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுங்க.
வரும் வரும்.
ரொம்ப
ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது கையில் சாப்பாடு கொடுத்துட்டு தான் புறப்படணும்.
கதம்பு கொண்டு போயிட்டா சொல்லணும்.
என்ன கிளம்புற போது ரெண்டு பேர்த்துக்கும் கையில் அன்னதானம் கொடுத்துட்டு புறப்பட்டு போகணும். அவுக்கூடாது. மேலே பதினெட்டாம் படி போய் சாமி கும்பிடுங்க, அவுக்கூடாது.
ஹலோ, இருமுடி கட்டிட்டாங்க கண்ணு.
பார்க்கலாம். சாமி கொண்டு வர்றது ஆறம்.
ஆ ஆ.
ம்
ஆ சரிங்க.
நைட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்தது நல்லா.
வந்து இந்த வண்டிக்கெல்லாம் போ மாலை கீழே போட்டு ரெடி பண்ணணும்.
மூணு மணிக்கு வந்துச்சு.
இடையில ஒரு டைம் சேர்ந்துட்டு அப்புறம் ஸ்லோவாயிருச்சு.
மழை விடுத்து தான் செய்யணும் அதெல்லாம்.
சுவாமியே
நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே வண்டி போகக்கூடாது. கணக்காக போயிட்டு கணக்காக வரணும்.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே ஐயப்போ, சுவாமியே சுவாமியே சரணம், சுவாமியே சரணமையப்பா.
ஏன் ஐயப்பா.
அண்ணா நீங்கள் பின்னாடி வாங்க மதினா, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் போயிருங்க.
நீ போய் புடிங்க.
சுவாமியே சரணம், சுவாமியே நான் பிடிச்சிக்கிறேன். சுவாமியே ஆ சுவாமியே சுவாமியே சரணம்.
பிடிச்சிக்கணும் சாமி, பிடிச்சிக்கங்க. ஆ ரைட். நல்லா பிடிச்சிக்கங்க.
சுவாமியே நீ உட்காருங்க, மண்டி போட்டு. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரணமப்பா ஐயப்பா வாரோமப்பா
சுவாமி ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
வாரோமப்பா ஈசமகேசா ஈசமகேசா எம் குலநாதா சுவாமியே. புடி, நீங்க பிடிங்க, அவ்வளோதாங்க.
நீங்க புடிச்சுக்கோங்க மாமா, பிடிக்க மாட்டா.
சாமியே
ஐயப்பா
சாமியே சுவாமியே சுவாமியே சுவாமியப்பா சுவாமியப்பா பந்தளராஜா பந்தளராஜா பம்பாவாசா பம்பாவாசா ஹரிஹரபுத்ரா ஹரிஹரபுத்ரா சுவாமியே
ஐயப்போ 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 ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா
சுவாமியே சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்பா.
திரும்பி ஆ ரைட். சாமி உள்ள உள்ள உள்ளே உள்ளே உள்ள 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 சாமியப்பா சாமியப்பா இதோ போங்க.
இருமுடி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக கட்டி முடித்து மாரியம்மன் கோயிலில் கொண்டு வந்து இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறம் பொங்கல் சுண்டல்லாம் செஞ்சு கொண்டு போயிருந்தோம்ல, அதை வந்து விரதம் விட்டுட்டு அங்கே இருக்க அம்மா வந்திருந்தாங்க, கலையோட தங்கச்சி வீட்டுக்காரர் வந்திருந்தார். அப்புறம் அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்காட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐயர் வந்து கிளம்ப சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க.
வீட்டில் கருப்புசாமிக்கு தேங்காய் உடச்சிட்டு வந்த மாதிரியே இங்கே கோயில்லையும் கருப்புசாமி ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் தேங்காய் உடச்சிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு கிளம்பிட்டாங்க. வாசு வந்து பார்த்திங்கன்னா இது மூணாவது வருஷம் போகிறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் தான் போயிருந்தாங்க. நாங்கள் போய் கரூர் இல்லைன்னா கொஞ்சம் தூரம் போய் பஸ் வச்சு விட்டு வருவோம். எப்போவுமே பஸ் வச்சு விட்டு வரும்போது அழுதுருவோம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒன்றும் அவ்வளோவா ஃபீலிங் இல்லை, சேஃபாக போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பயங்கரமாக பெய் பேஞ்சிட்டு இருந்துச்சு. முன்னாடி போனவங்க வந்து பார்த்திங்கன்னா எரிமேலி வந்துட்டோம், இங்கெல்லாம் பயங்கர மழை அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ மழை அப்படிங்கிறதுனால மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ சேஃபாக போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். ஸோ வாசு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர குஷியாக கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மலைக்கு போயிட்டு வந்த வீடியோவோட ஐயப்ப சாமி வீடியோ வந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.